நான் வந்து ஐசிஎஃப்ல வந்து அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கிறேன். நாங்கள் எங்கள் எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்கு வந்து வர்மா சாரை பார்க்க வந்தோம். வந்து இண்டிவிஜுவலாக ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு பெட்டி எங்களோட மனுக்களை கொடுக்க வந்தோம். வர்மா சாரும் அதை வாங்கிட்டு கட்டாயம் உங்களுக்கான உங்களோட கோரிக்கையை நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி நிறைய மாவட்டத்துலாம் வந்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்துலாம் வந்துருக்கிறாங்க. ஐசிஎஃப்ல தொண்ணூற்றி எட்டுலேருந்தும் சதர்ன் ரயில்வே ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தும் எங்களுக்கு வேலை எடுக்கலை. அப்ரண்டிஸுக்கு வந்து இதே பார்த்தீங்கன்னா பதின பதினஞ்சு மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சவுத் ஜோனில் மட்டும்தான் இது வரையும் தொண்ணூற்றி எட்டுலேருந்து வேலை கொடுக்கல. மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா ரயில்வே வேலை அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா சவுத் ஜோனில் வந்து தொண்ணூற்றி எட்டுலேருந்து பாதிக்கப்பட்டிருக்கு ஐசிஎஃப்ல. சதர்ன் ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நாங்கள் பாதிக்கப்பட்டுக்கிறோம். நம்மளுக்கு மட்டும் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது வரையும் ஜிஎம் பவரில் வந்து எல்லாத்துலேயும் வேலை எடுத்துருக்குறாங்க. ஆனால் சவுத் ஜோனில் மட்டும்தான் ஐசிஎம்லும் சரி சதர்ன் ரயில்வே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டுலேருந்து வேலை எடுக்கவே இல்லை. இது வரையும் யாரையும் வேலை எடுக்கலை. கண்டினியூவாக பண்ணின்னு இருக்கிறாங்க. நாங்கள் ரயில்வே வேலை கொடுப்பாங்க கொடுப்பாங்க பண்ணினே இருக்கிறோம். ஆனால் மற்ற மண்டலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரயில்வே பணியை வந்து கொடுத்துன்னு.